திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்த்துடலாம். களிவந்த சிந்தையோடு உன்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோச மங்கைக்கு அரசே எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோச மங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோச மங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. என்னன்னா மெய்ச்சுடர் அப்படின்னா இங்கே நமக்கு எதெல்லாம் வந்து ஒளி நமக்கு கொடுக்கக்கூடியது, சூரியன், சந்திரன், அப்புறமா தீ, இந்த மாதிரி மெய்ச்சுடருக்கு எல்லாம் அதுதான் வந்து பிரகாசமானது அப்படின்னா அந்த பிரகாசத்தை யார் மூலமாக நமக்கு கொடுத்தது? உண்மையான ஒளி பொருட்கள் யாவற்றிற்கும் ஒளியை தரக்கூடிய, அது யார் அப்போ அந்த ஒளியெல்லாம் யார் அதை படைச்சா? சிவபெருமான் தானே. அப்பேற்பட்டவன் அணி அப்பேற்பட்ட அந்த சிவபெருமான் யாவற்றிற்கும் ஒளியை தருகின்ற அந்த சிவபெருமானுடைய கழல்கள், கால்கள், அந்த சிலம்பணிந்த அந்த கா கால்களோட பெருமையை பற்றி பேசுகிறாரு. அந்த கால்கள் எப்படிப்பட்டதான், அந்த க சிவபெருமான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சூரியன் தான் பிரகாசம், சந்திரன் தான் பிரகாசம், நெருப்பு இட்டா எவ்வளோ பிரகாசமாக இருக்கும், அது அதெல் அதெல்லாமே பிரகாசம். அந்த பிரகாசத்தை படைச்சவர் எப்படி பிரகாசமாக இருப்பார்? அப்பேற்பட்ட படைச்சவருடைய அந்த தி பொலிவான அந்த ஒளியை தரக்கூடிய பொலிவான திருக்கள க கழல்களுடைய உத்தரகோச மங்கைக்கு அரசனே என்னோட அப்பா, எனக்கு எளிதில் நீ கிட்டனப்பா, எனக்கு எளிது. அதை என்ன சொல்கிறாரு, எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே அப்படிங்கிறாரு. எனக்கு நீ எளிதாக நீ கிடைச்ச உன்னோட கழல்களை, உன் அவருடைய பாதத்தை பார்க்கணுன்னு தானே பிரம்மாவும் விஷ்ணுவும் அப்படி போகிறாங்க, அடியையும் முடியையும் காண முடியாமல் தவிக்கிறாங்க. அப் அப்படி அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கணும்னு அவர் நினைக்கலையே, எனக்கு வந்து எளிமையாக அவருடைய கழல்களை காட்டினாரேப்பா, எனக்கு வந்து எளிமையாக அவர் வந்து அந்த கழல்களை காட்டினார் இல்லையா, எனக்கு வந்து உன்னோட கழல்களை காட்டி எனக்கு தந்தையாக இருப்பவனே. தந்தைக்கு தலை, ஒரு தந்தைக்கு எவ்வளோ பெரிய ரோல் இருக்குது இல்லையா? ஒரு குழந்தை பிறந்து அது பிறந்துருது பிறந்துருது அப்படின்னா அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுலேருந்து, அது ஒரு நல்ல குடிமகனாக ஆளாக்குறதுலேருந்து, அதுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சி அந்த குழந்தை எந்த கெட்ட வழியிலையும் போகாமல் ஒரு நல்ல வழியில் போகணுன்னா ஒரு தந்தை முன்னுதாரணமாக இருக்கணும். இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது தவறுகள் நடந்தாலும் அந்த குழந்தைய காப்பாற்றி கொண்டு வந்து ஒரு நல்ல வழியில் சேர்க்கணும் அப்படின்னா அந்த தந்தைக்கு எவ்வளோ ஒரு பெரிய பங்கு இருக்குது. அப்படி சொல்கிறாரு பெருமானை வந்து தந்தையே என் தந்தையே எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே அப்படிங்கிறாரு.
நீ வந்து எனக்காக என்னோட கலந்து எனக்காக தாய் தந்தையாயும் தலைவனாயும் இருப்பவனே, என்னை அடிமையாய் கொண்ட என்னோட ஞானாசிரியனே. அவருக்கு வந்து ஆசிரியராகவும் இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியர் தாயும் தந்தையும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவரை வந்து அடிமையாக ஏற்றுக்கிட்ட என்னோட ஞானாசிரியனே. அப்புறம் களிவந்தையோடு சிந்தையோடு உன் கல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய். எனக்காக நீ எளிமையாக வந்தப்பா இந்த உலகத்துக்கு, என்னோட மனசு அப்படியே சந்தோஷத்தில் திரிஞ்சுது. உன் கழலைப்பா, உன்னோட திருவடியை பார்த்துட்டு நான் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தேன்ப்பா. ஆனால் அப்படி சந்தோஷமாக இருந்து உனக்குள்ளே கலந்து இருக்கணும்னு நினைக்கிற என்னைய வந்து இந்த உலகப்பற்றுக்கள் விடுதா? விடலையேப்பா. அப்படி விடாமல் நான் இருக்கேன், ஆனாலும் நீ என்னைய விட்டுடாதப்பா. அதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நான் உன்கிட்ட வரணும், உன்னோட யாருக்கும் காட்ட முடியாத உன்னோட கழல்களை வந்து எனக்கு காட்டிட்ட, உன்னோட திருப்பாதத்தை எனக்கு காட்டிட்ட, நான் அவ்வளோ மகிழ்ச்சியோடு தான் இருக்கேன். நான் உன்னோட வந்து கலந்துருக்கணும்னு பார்த்தா இந்த உலகப்பற்றெல்லாம் என்னைய போட்டு அழுத்துதுப்பா, என்னால் அதுலேருந்து வெளிவர முடியலை. வெளிவந்திலேனை விடுதி கண்டாய், வெளிவர முடியலப்பா, நீ என்னைய விட்டுடாதப்பா. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? இந்த மெய்ச்சுடருக்கு எல்லாம் மெய்ச்சுடருக்கு எல்லாம் சுடரானவன். அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒளி பொருந்திய அந்த மெய்ச்சுடருக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் பணின்னு நீ வந்து அப்பேற்பட்ட நீ அழகாக ஒளி பொருந்திய அந்த பூங்கழல்கள் அந்த சிலம்பினை வந்து அணிஞ்சிருக்கின்ற என்னோட உத்தரகோச மங்கைக்கு அரசன் பணின்னு எளிவந்த எந்தை பிரானப்பா, எனக்கு ஞானாசிரியனா விளங்கினவன்ப்பா, நீ என்னுடைய அப்பன்பா, ம் என்னைய விட்டுட்டு போயிடாத அப்படின்னு உருகி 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 மாணிக்கவாசகர் அவ்வளோ அழகாக பாடுறாரு. இன்னொரு தடவை இந்த பாட்டை படிச்சுட்டு இன்னொரு தடவை சுருக்கமாக கருத்தை பார்த்துடலாம். களிவந்த சிந்தையோடு உன்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பும்கழல் உத்தரகோச மங்கைக்கு அரசே, எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே. இந்த பிரகாச பொருட்கள் அனைத்துக்கும் மூல பிரகாசம், மெய்ச்சுடருக்கெல்லாம் மெய்ச்சுடர் மூலமாக இருக்கக்கூடிய அழகான கழல்களை அணிந்த என்னுடைய அப்பனே, என் அப்பனா இருந்து என்னோட தந்தையா இருந்து என்னுடைய ஞானாசிரியனா இருந்து என்னோட என்னைய காத்தருள்வனே, எனக்காக உன் கழலை வந்து நீ காட்டினப்பா, நான் அதை வந்து நான் மகிழ்வோடு பார்த்தேன், உன்னோட வந்து கலந்துக்கணும் அதுதான் நல்லது. ஆனால் இந்த உலகை விட்டு இந்த உலகத்தோட பற்றை விட்டு வெளியே வரத்துக்கு என்னால் முடியலையேப்பா, அப்பேற்பட்ட என்னைய நீ நீக்கிறாதப்பா, நீ வந்து நீக்கணும்னு நினச்சிடாதப்பா, என்னைய விட்டு போயிடாதப்பா அப்படின்னு உருகி உருகி இந்த பாடலில் பார்க்குறார்.
அடுத்த பாடலை பார்க்கலாம். இப்போ பதினாறாவது பாடலை பார்த்துடலாம். என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன், மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் ஓமிக்கின் மெய்யே, உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும் பொருளே. என்னை அப்பா அஞ்சல் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன், மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய். அப்பா, அதாவது இதில் இது என்ன திருவாசகத்தை நாம் தொடர்ந்து படித்து அந்த பொருளை நம்ம தெரிஞ்சுக்கும் போது என்ன தோணும் அப்படின்னா, இந்த இந்த இவர் தன்னைய வந்து தாழ்த்தி தாழ்த்தி நான் இந்த தவறு செஞ்சிட்டேன், என்னைய விட்டுட்டு போயிடாத, என்னைய விட்டுட்டு போயிடாதன்னு சொல்கிறதெல்லாம் அவருக்காக சொல்லவே இல்லை. அவர் வந்து எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இவர் எழுதுனது முழுக்க நம்மளோட நிலைமையில இருந்து நாம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகவே எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பாடலுமே நாம் நம்மளோட அந்த பாடலை வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தா நாம் இந்த உலக வாழ்க்கையில் நின்றுக்கிட்டு இன்னும் சாமி கிட்ட சாமி கிட்ட பக்தி பண்ணாமல் இந்த உலகத்துக்குள்ளே ஒன்றும் இல்லை. இப்போ யாராவது ஒரு இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு போகிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோவில் வந்து ரொம்ப நமக்கு பிடிச்ச கோவில், நம்ம பார்க்கணும்னு நினச்ச கோவில், பல அற்புதங்களை கொண்ட கோவில், அப் அப்படி நிறைய கேள்விப்பட்டு வச்சிட்ருப்போம். ஆனால் என்ன சொல்லுவோம், ஐயோ வீட்டில் வர முடியாது, ஐயோ வீட்டை யார் பார்த்துக்குவாங்க, ஐயோ பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவாங்க, எப்படி நாம் பர்மிஷன் கேட்கக்கூடிய வீடுகளும் இருக்குது, போய் எப்படி பர்மிஷன் கேட்குறது, நம்மைய விடுவாங்களா, நாளைக்கு நாம் சமைக்கணுமே, டிஃபன் பண்ணணுமே, துணி காய வைக்கணுமே, துவைக்கணுமே, இப்படிங்கிற அந்த உலகத்துக்குள்ளே தான் நம்ம விழுந்து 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 அழுந்தி அழுந்தி இன்றைக்கி சா காப்பி காப்பி முடிஞ்சு டிஃபனு, டிஃபனு முடிஞ்சு சாப்பாடு, சாப்பாடு முடிஞ்சு மறுபடியும் காஃபி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் நைட்டு டின்னரு, இடையில வந்து வீடு பெருக்கணும், துவைக்கணும், இதே தான் நமக்கு ரொட்டீன். இது இதை தாண்டி நாம் வந்து ஒரு இதை எடுத்து பண்ணுறோமா அப்படின்னா எத்தனை பேரால் அது முடியும்னு சொல்லிட்டு தெரியல. இதில் வெளியில் வேலைக்கு போகிறவங்க இருந்தால் அது தனி கதை, அவங்க ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், ப்ரமோஷனை பார்க்கணும், அப்படி இப்படின்னு இந்த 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 சிக்கல் இந்த உலகத்துக்குள்ளே தான் நாம் மூழ்கி கிடக்கமே தவிர இந்த ஒரு நார்மலான இந்த ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு மாணிக்கவாசகர் எப்படி இறைவனை பாற்றி போடியிருக்காரு, பாற்றி போற்றி பாடியிருக்காரு, அப்பர் பெருமான் என்ன சொல்கிறாரு, சுந்தரர் என்ன சொல்கிறாரு, எதுக்கு இவங்கெல்லாம் இவ்வளவு என்ன சும்மா பாடி பாடி வச்சுட்டு போயிருக்காங்களா, எல்லார் பாடினதுமே நமக்காக தான் பாடியிருக்காரு, இப்படி ஒவ்வொருத்தரும் கொள்ள கொள்ளையா கொள்ள கொள்ளையா எழுதியிருக்காங்களே, எப்போ நாம் இதெல்லாம் படிக்க போகிறோம், எப்போ இதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போகிறோம்? நம்ம நமக்கு நாள் முழுசும் வேலை வந்து சாதம் பண்ணமா ரசம் பண்ணமா இப்படியே தான் போகுதே தவிர இதுக்காக நாம் வந்து இந்த சிற்றின்பத்துக்குள்ளேயே தான் மூழ்கி கிடக்கிறோம். அதை விட்டு நம்மளால் வெளியில் வர முடியல. அவர் சொல்கிற ஒவ்வொரு இதுலேயும் நான் இந்த உலகத்துக்குள்ளே மீண்டு கிடக்க என்னால் வர முடியல, ஐம்புலனுக்குள்ளே மீண்டு கிடக்க சொல்லும் போதெல்லாம் நம்ம நம்மளோட பொருத்தி பார்க்கும்போது மாணிக்கவாசகர் நிஜமாக அவர் நமக்காக தான் பாடியிருக்காருன்னே தோணுது. சரி, இப்போ இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் ஓமிக்கின் மெய்யே, உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. மின்னை ஒப்பாய் அப்படிங்கிறாரு. மின்னலை போன்ற ஒளி பொருந்தியவன் பாவன். இப்படி அப்படி இருப்பாரா சிவபெருமான்? அப்படி நேரில் பார்த்துருக்காருல்ல சிவபெருமான். நம்மெல்லாம் பார்த்ததில்லை. நாம் வந்து ஒரு லிங்க ரூபமாக நடராஜ ரூபமாக அப்படி தான் பார்த்துருக்கோம். அவர் சொல்கிறத வச்சு தான் மாணிக்கமே அப்படின்னு கொஞ்சிறாரு இல்லை, செந்தழல் மேனி உடையவனேன்னு கொஞ்சிறாரு இல்லை, அப்படி அந்த சடை எப்படி முடி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் பார்த்துருக்காரு இல்லையா? அப்படி அழகாக அப்படி வர்ணடிக்கிறார். அப்படி மின்னல் மாதிரி அப்படி பளிச்சுன்னு சிவபெருமான் இருப்பாராம். அப்ப அப்படி மின்னலுக்கு ஒப்பானவன். இன்னொன்றும் அதில் வந்து நாம் எடுத்துக்கலாம். அதாவது மின்னல் எப்படி ஒரு நிமிஷம் நம்ம மழை வரும்போது பார்த்தோம்னா பளீர்னு மின்னல் வரும். அப்படி அந்த மின்னல் வந்து ஆனால் உடனே தோன்றி மறைஞ்சிரும். இவருக்கு வந்து திருப்பரந்துரையில் மின்னல் மாதிரி காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சு போயிட்டாராம். அதைத்தான் அப்படி அழகாக சொல்கிறாரு. மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய், மின்னலை போன்ற ஒளி பொருந்தியவன் பாணின்னு மின்னல் மாதிரி வந்து எனக்கு காட்சி கொடுத்துட்டு போயிட்டியே. உவமிக்கின் மெய்யே அப்படிங்கிறாரு. உனக்கு உவமையா ஏதாவது ஒரு பொருளை சொல்ல முடியுமாப்பா? சிவபெருமானுக்கு உவமையா என்ன சொல்ல முடியும்? இப்போ ஒரு ஒரு பொண்ணோட உதடு வந்து நல்லா சகப்பாக இருக்குது அப்படின்னா கொவ்வை பழம் போன்ற உதடு, கண்ணு அழகாக இருக்குன்னா மீன் மாதிரி கண்ணு, இப்படி எத்தனையோ பொருள்களுக்கு வந்து நாம் வந்து கொடி இடையாள் அப்படி அப்படி ஒவ்வொன்றுக்கும் நாம் வந்து உவமை சொல்ல முடியும் இல்லையா? வாழைத்தண்டு மாதிரி கால்கள் அப்படின்லாம் ஒவ்வொன்றுக்கும் நாம் உவமை சொல்ல முடியும் இல்லையா? அந்த மாதிரி சிவபெருமானுக்கு எதையாவது நாம் உவமையாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சிவபெ அவனுக்கு நிகர் அவனேங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு உவமை அவர் தான், மெய்யே அவர் தான் உண்மையை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோன்னா சாமி மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னா, சாமி மேலே சத்தியம் பண்ணுன்னா அந்த சாமி உண்மையாக இருந்தால் தானே அது மேலே நம்ம சத்தியம் பண்ண முடியும். அப்போ மெய்யே உண்மையானவனே, உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, உனக்கு நிகர் யாருப்பா? உனக்கு நிகர் நீதான்ப்பா. அப்பேற்பட்ட என்னோட பெருமானே, நீ வந்து உத்தரகோச மங்கைக்கு அரசனா இருக்கப்பா. அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. அன்னை ஒப்பாய், இந்த பிறவியை கொடுத்தது யாரு? பெருமான் தானே நமக்கு இந்த பிறவியை கொடுக்குறாரு. அப்போ நம்மளை பெற்று எடுத்தவது யார்? பிறவி யார் கொடுக்குறாங்களோ அவங்கள தானே நம்ம அம்மான்னு சொல்லுவோம். பிறவியை யார் கொடுத்தா? அவர் அம்மா மூலியமாக பிறந்திருக்காரு. ஆனால் அந்த அம்மா மூலியமாக அவர் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யார்? பெருமான் தானே. அப்போ அவரை பெருமான அம்மா அப்படிங்கிறாரு. எனக்கு அத்தன் ஒப்பாய், அத்தன் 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 என் ஆனந்தன் அப்படின்னு அத்தன் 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 அவ்வளோ இடத்துல சொல்லுவார்.
எனக்கு அத்தன் ஒப்பாய், எனக்கு அப்பாப்பா நீனு, என்னோட அப்பாப்பா, என்னோட அரும் பொருள்பா, நீ சாதாரண பொருள் அல்லப்பா, என்னோட அரும் பொருள்பா. அப்பேற்பட்ட என்னோட பெருமானே என்னை என்ன கேட்குறாரு இப்போ, என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன். நான் என்னைய யாராவது வந்து அப்பா மாணிக்க வாசகா நீ பயப்படாதப்பா, இப்போ ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து என்ன பிரச்சனை, இதானா பிரச்சனை, ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், இதை இது முடிகிற வரைக்கும் நான் உன் கூட இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், என்ன இப்போ ஒன்றும் கிடையாது, இவ்வளோதான் வழி அப்படின்னு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா நமக்கு எவ்வளவு அந்த அந்த கஷ்டமான காலத்தில் நமக்கு அது எவ்வளவு ஆறுதலாக இருக்கும். அது மாதிரி மாணிக்க வாசகருக்கு என்னை அப்பா அப்பா அஞ்சேல், இனி வந்து கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இல்லையா. நின்று எய்த்து அலைந்தேன், அப்படி யாருமே இல்லையேன்னு நான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்ப்பா, அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா, மின்னல் மாதிரி ஒளியுடைய நீ வந்து என்னைய விட்டுட்டு போயிடாதப்பா, என்னைய விட்டுட மாட்டில்லப்பா அப்படின்னு உருகி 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 வேண்டுறாரு. மறுபடியும் பாடலை பார்த்துடலாம். என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன், மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் ஓமிக்கின் மெய்யே, உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும் பொருளே. உன்னோட திருமேனிக்கு ஓமையா என்ன சொல்ல முடியும்ப்பா, எதையும் சொல்ல முடியாது, மின்னல் மின்னல் மாதிரி பளிச்சுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மின்னல் வந்து நின்னா எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அதை விட பெருமான் வந்து பளிச்சுன்னு அப்படி இருக்காராம். அந்த மின்னல் எப்படி வந்து மறைஞ்சதோ அது மாதிரி அவர் வந்து விட்டுட்டு போயிட்டாராம். உனக்கு நிகர் யாருப்பா, உனக்கு நிகர் நீயே தான்ப்பா. அப்பேற்பட்ட நீ இந்த நிலை பெற்ற உத்தரகோச மங்கையில் வந்து அரசனாக இருக்க, எனக்கு தாய் மாதிரி இருக்கிறவன்ப்பா நீனு, தந்தையாகவும் விளங்குறப்பா நீனு, எனக்கு கிட கிடைக்கவே யாருக்குமே கிடைக்கவே முடியாத ஒரு அரும் பொருள் இல்லையா. பிரம்மாவும் விஷ்ணுவும் அடியும் முடியும் காணணும்னு எப்பேற்பட்டவங்க அவங்க, அவங்களுக்கு கிடைச்சதா? கிடைக்கலையே. யாருக்கு அவங்க சிவபெருமானை போய் தேடி நின்று கீழே போய் பார்க்கணுன்னு பார்த்தாங்க. ஆனால் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்காக திருப்பெருந்துறை வந்து தன்னோட கழலை காட்டினார். அப்போனா அவர் எவ்வளவு பெரிய அரும் பொருள், அதை என்ன வர்ணிக்கிறார் பாருங்க. என்னுடைய எனக்கு கிடைத்தற்கரிய கிடை யாருக்குமே கிடைக்கவே முடியாத ஒரு அரும் பொருளே, இந்த அடியவனை அப்பா அஞ்சாதே பயப்படாதப்பா அப்படின்னு கூறுவங்க யாரும் இல்லாமல் நான் இழைச்சி திரிஞ்சிட்டு இருக்கேன்ப்பா, நீ என்னைய விட்டுட்டு போயிடாத, என்னைய கைவிட்டு விடுவாயோ அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் ரொம்ப உருகி உருகி இந்த பாடலில் சிவபெருமானை போற்றி பாடுகிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த இரண்டு பாடல்களில் சந்திக்கலாம்.